வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சில சீரியல் ஏன்டா இன்னும் முடியல அப்படின்ற மாதிரி இருக்கும். ஆனால் சில சீரியல் மட்டும்தான் கரெக்டாக ஆரம்பித்து கரெக்டாக முடிச்சிட்டாங்க. ரொம்பவும் சூப்பரான எண்டிங், சூப்பரான ஸ்டார்டிங்னு சொல்லி அப்ரிசியேட் பண்ணுவாங்க. அப்படி பலரால் பாராட்ட பெற்ற சீரியல்னால் அது தங்கமகள் சீரியல் தான். நடிகர்களோட தேர்வு, கதைக்களம் எல்லாமே ரொம்பவும் சூப்பராக இருந்ததுன்னே சொல்லலாம் இந்த சீரியலில். இந்த நிலையில் இந்த சீரியல் முடிவடைஞ்சது சிலருக்கு வருத்தமாக இருக்கலாம். ஏன்னா இந்த சீரியல் அவ்வளோ இன்வால்வ்டாக சிலர் பார்த்துருக்காங்க. அதுலேயும் இந்த சீரியலில் anjaliயாக நடித்த ashwini அவங்க கடைசி நாள் பதிவை ரொம்ப எமோஷ்னலாக பதிவிட்டிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, முடிவுக்கு வந்துருச்சு, hashini என்கிற anjali இன்றோட கதைக்களம் முடிஞ்சிருச்சு. உண்மையிலுமே இந்த ஜேர்னி எனக்கு ரொம்பவும் அழகாகவும் சூப்பராகவும் இருந்திருக்கு. வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு anjali நான் நேசிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்காங்க. எனக்கு இந்த பயணத்தை இவ்வளோ தூரம் கொண்டு வர்றதுக்கு உதவி செஞ்ச ரசிகர்களால் உங்களுக்கு தான் என்னோட மிகப்பெரிய நன்றியை நான் சொல்லிப்பேன். கூடிய விரைவில் ஒரு சூப்பரான ப்ராஜெக்டோட நான் உங்களை கூடிய விரைவில் சந்திக்க போகிறேன்னு சொல்லி ashwini அவங்க பதிவிட்டிருக்காங்க. கடந்த வாரத்துக்கான அர்பன் மற்றும் ரூரல் டிஆர்பி ரேட்டிங்கை பொறுத்த வரைக்கும் கூட தங்கமகள் சீரியல் ரெண்டு புள்ளி அறுபத்தஞ்சு டிஆர்பி ரேட்டிங் போட்டு மதிய நேரத்திலேயே நம்பர் ஒன் சீரியலாக இருந்திருக்கு. இப்படி நம்பர் ஒன் சீரியலாக இருக்கும்போதே ஒரு சீரியலை முடிவெடுக்க முடிக்கிறதுன்றது ஒரு மிகப்பெரிய விஷயம். தங்கமகள் சீரியலோட climax உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருந்தது அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.